தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசுவின் திருநாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களில் இருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதிருக்க உதவி செய்தருளும். ஆமேன். அன்பான இயேசுவே, எங்களை அதிகம் அதிகமாய் நேசிப்பவரே, தாயின் அன்புக்கு மேலாக எங்களை அரவணைத்து பாதுகாப்பவரே, எங்களுக்காக உம்மையே பலியாக ஒப்பு கொடுத்தவரே, உமது இறுதி மூச்சு வரை எங்கள் ஒவ்வொருவரையும் நினைவு கூர்ந்து எங்களுக்காக உயிர் விட்டவரே, இந்த புதிய நாளுக்கும் புதிய வாழ்க்கைக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இந்த நாளின் விடியல் வேளையிலே எங்களை உம் திருப்பாதம் அர்ப்பணிக்கின்றோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். மீண்டும் ஒரு நாளை சேர்த்து தந்து உமது பிரசன்னத்தில் உம்மோடு கூட இருந்து ஜெபிப்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்த இயேசுவே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். எங்கள் ஒவ்வொருவரையும் உம் திருப்பாதம் உமது பிரசன்னத்திலே சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் குடும்பங்கள், குழந்தைகள், பணிகள், பயணங்கள், எங்கள் உற்றார் உறவினர், எங்கெங்கெல்லாம் பணி செய்கின்றோமோ அனைவரையும் மொத்தமாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டுகின்றோம். உமது தூய ஆவியானவருடைய கொடைகளையும் கனிகளையும் கிருபைகளையும் எங்களுக்கு பொழிந்து நாங்கள் எவற்றை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்பதனை அறிவுறுத்தி எங்களை வழிநடத்த வேண்டுகின்றோம். எங்களுடைய பிரசன்னம் ஆசீர்வாதத்தின் பிரசன்னமாக அமைந்திட வரம் தாரும். நாங்கள் சந்திப்பவர்களிடம் உம்மை பிரதிபலிக்கும் வார்த்தைகளையே நாங்கள் வெளிப்படுத்தவும் எங்கள் செயல்கள் அவர்களுக்கு சுமூகமானதாக இருக்க அமை நீர்தாமே அமைத்து தந்தருளும். இன்று திருமண விழா, நாம விழா மற்றும் பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து காத்தருள வேண்டுகின்றோம். இந்நாளின் துவக்கத்திலேயே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அர்ச்சைப்பால், ஆசீர்வாதத்தால், உமது நாமத்தால், திரு இரத்தத்தால் நிரப்பி எங்களை வழிநடத்த வரம் வேண்டி எங்களே உம் திருப்பாதம் சமர்ப்பித்து பணிநாளின் துவக்க நாளாகிய இன்றே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வரம் வேண்டி அர்ப்பணிக்கின்றோம். ஆமேன். சரணாலயம் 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 சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். அலைந்திடும் உள்ளம் அமைதியில் காண்பது இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும் இயேசுவின் திருவடி சரணாலயம். அன்பினில் வாழ்ந்து துன்புறும் போதும் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். உள்ளத்தில் ஒன்றி உறைந்திடும் தெய்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். உலகினில் என்றும் நிலையான செல்வம் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். இயேசுவின் திருவடி சரணாலயம். வளமையும் வாழ்வும் இணைந்திடும் போது இயேசுவின் திருவடி சரணாலயம். மகிழ்வினை நிறைவாய் மனங்களில் பொழியும் இயேசுவின் திருவடி சரணாலயம். மகிழ்வினை நிறைவாய் மனங்களில் பொழியும் இயேசுவின் திருவடி சரணாலயம். சரணாலயம், சரணாலயம்.
இயேசுவின் திருவடி சரணாலயம், இயேசுவின் திருவடி சரணாலயம். தூய ஆவியாரே, இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையின் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்க செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். கிறிஸ்துவின் ஆன்மாவே எம்மை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே எம்மை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே எம்மை கழுவிடுமே. கிறிஸ்துவின் பாடுகளே எம்மை தேற்றுமே. ஓ நல்ல இயேசுவே, எமக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் எம்மை மறைத்தருளும். உம்மிடமிருந்து எம்மை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து எம்மை காத்தருளும். எமது இறப்பின் வேளையில் எம்மை அழைத்தருளும். உம்மிடம் வர எமக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். சிறந்த ஒளியை அளிப்பவரே, இறந்தது இரவின் காலமிதோ, பிறந்தது மீண்டும் புதுப்பகலே, பரந்தவும் பரிவினை புகழ்கின்றோம். உலகில் உண்மை ஒளி நீரே, சிலக்கால் ஒளிர்ந்து மறைகின்ற பலவகை விண்மீன் போலன்று நிலையாய் ஒளிரும் பேரொளி நீரே. பகலவன் தனினும் ஒளி மிகுந்தோய் பகலும் ஒளியும் நீர்தாமே, அகத்துள் எமக்கு ஒளி பொழிந்து அகையிருள் அகலச் செய்வீரே. அடங்கா என்னுடல் இச்சைகளை திடமிகு கற்பினால் தோற்கடிப்பீர். தூயஎம் உடலை ஆவியால் நிரப்பி கோவிலாய் இதை நீர் மாற்றிடுவீரே. கிறிஸ்துவே, உமக்கும் தந்தைக்கும் ஆறுதல் அளிக்கும் ஆவியாருக்கும் பேரரசோச்சும் மூவருக்கும் ஈரிலா புகழ் எக்காலமுமே. ஆமேன். அருள்வாக்கு. நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஏனெனில் நம் மூதாதையரை அவர் சோதித்த சோதித்தது போல நம்மையும் சோதிக்கிறார். அவர் ஆபிரகாமுக்கு என்ன செய்தார் என்பதையும், யாக்கோபு தம் தாய்மாமன் லாபானின் ஆடுகளை வட மெசொப்பொத்தாமியாவில் மேய்த்து கொண்டிருந்த போது அவருக்கு என்ன நிகழ்ந்தது என்பதையும் எண்ணி பாருங்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. இறைவா, எங்கள் அன்பு தந்தையே, நாங்கள் அனைவரும் உமது நாமத்தையும் உமது விண்ணக மதிப்பீடுகளையும் எங்கள் வாழ்க்கை முறையையும் எல்லார் முல்லை முன்னிலையிலும் பிரதிபலிக்கும் பிள்ளைகளாக வாழ கற்றுக்கொள்ள எங்களுக்கு வரம் தாரும். உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை புகழ்கிறோம். எல்லா மக்களின் உள்ளங்களிலும் உமது திருப்பெயர் தூயதென போற்ற பெறுக என்று கூவக்கூடிய சொல்லக்கூடிய ஆற்றலை தந்தருளும். இன்று எங்களுக்கு நீர் உதவியருளும். எங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உமது திருவுளத்தை நிறைவேற்றும் கருவிகளாக எங்களை மாற்றும். எங்கள் குற்றங்களை நீர் மன்னிப்பது போல நாங்களும் பிறர் குற்றங்களை மன்னிக்க எங்களுக்கு மனதிடனை தாரும். எங்களை சோதனைகளில் நீர் விட்டுவிடாமல் எங்கள் கரம் கோர்த்து வழிநடத்த உம்மிடம் வேண்டுகின்றோம். ஆமேன். கடவுளாகிய ஆண்டவரே, எம்மோடு இருந்தருளும். ஜெபிப்போமாக. விண்ணுலக தந்தையே, பூமியை கை கொண்டு அதனை பயிரிடுமாறு மனிதரிடம் அதனை ஒப்படைத்தீர். அவர்களுடைய நன்மைக்காக கதிரவனையும் ஒளிரச் செய்தீர். உமது மாட்சிக்காகவும் எங்களை அடுத்திருப்போரின் நலன்களுக்காகவும் நாங்கள் நம்பிக்கையுடன் பணிபுரிய எங்களுக்கு என்று உமது அருளை தந்தருளும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். இந்நாள் நன்னாளாய் அமைய ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.